நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில முக்கியமான தகவல்கள், சரிங்களா? சிறப்பாசிரியர் தேர்வு எழுதக்கூடிய, சிறப்பாசிரியர் தேர்வை எதிர்நோக்கி இருக்கிற நண்பர்களுக்கான தகவல். ஒரு விஷயத்தை அப்போவே அந்த ஷெட்யூல் விட்டப்போ, டிஆர்பி ஷெட்யூல் விட்டப்போ கவனிக்கலை. சிறப்பாசிரியர்களுக்கான அந்த கால அட்டவணையில் அதில் வந்து இடம்பெறலை சிறப்பாசிரியர் நியமனம் பற்றி, சரிங்களா? அதை வந்து செய்தியாளர்கள் வந்து கேட்டிருக்கிறாங்க, ஏன் அது வந்து சிறப்பாசிரியருக்கான தேர்வு இந்த வருட கால அட்டவணையில் இல்லை ஏன் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க டிஆர்பியிலேருந்து கொடுத்த பதில் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் அரசாங்கத்துக்கிட்டேருந்து சில தகவல்கள் பெற வேண்டியது இருக்குது. அந்த தகவல் பெற்ற பிறகு அந்த பட்டியலில் சிறப்பாசிரியர் நியமனம் எப்போ அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக 2022இல் சிறப்பாசிரியருக்கான தேர்வு வந்து நடைபெற போகுது, நியமனம் இருக்க போகுது, சரிங்களா? அது சென்ற ஆண்டில் வந்த அட்டவணை, சரிங்களா? அது வந்து தள்ளி போயிருக்கு. எப்போ கரெக்டாக எலெக்ஷன் வர்றதுக்கும் கொஞ்சம் முன்னே அந்த கால்ஃபர் வந்தது, அப்படியே நிறுத்தி வச்சுருக்குறாங்க. இந்த ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா இல்லை. அதனால் இல்லை அப்படின்னு இது இந்த வருடம் வந்து சிறப்பாசிரியர் நியமனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு படிக்காமல் விட்டுறாதீங்க அப்படிங்கிறதுக்கான தகவல். ஷெடியூலில் வெகு விரைவில் வந்து சிறப்பாசிரியர் நியமனத்திற்கான தேர்வு எப்போ நடைபெறும் அப்படிங்கிறது தெரிய வந்துடும். படிக்காமல் விட்டுறாதீங்க. அதே சமயத்தில் நண்பர் ஒருவர் வந்து நமக்கு டிஆர்பி கிட்ட தகவல் உரிமை சட்டத்தில் கேள்வி எழுப்பி அது வந்து நமக்கு வந்து தகவலாக கொடுத்துருந்தார். என்ன கேள்வினா, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஒரு செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்ட பிறகு அடுத்தடுத்த செகண்ட் லிஸ்ட்டு, தேர்ட் லிஸ்ட்டு அப்படின்னு விடுவாங்களான்னு கேட்டிருக்கிறாரு. அப்படியெல்லாம் விட மாட்டாங்க. டிஆர்பியில் பொறுத்த வரைக்கும் அப்படி விடுறதில்ல. டிஎன்பிஎஸ்சியில் தான் ஃபோர்த்து பேஸு, சிக்ஸ்த்து பேஸ் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு விட்டுருக்குறாங்க, சரிங்களா? டிஆர்பியில் ஒரு லிஸ்ட்டு விட்டதே அவ்வளோதான், முடிஞ்சிருது, சரிங்களா? அடுத்தடுத்த செகண்ட் லிஸ்ட்டு அப்படிலாம் வந்து விடுறதில்ல. அதனால் டிஆர்பியில் பொறுத்த வரைக்கும் முதல் முயற்சியிலே வெற்றி பெறுறது நல்லது, சரிங்களா? அடுத்த தகவல் என்ன அப்படின்னா, இந்த TET தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நிறைய நண்பர்கள் வெறும் அந்த பிஎட் முடித்தவங்க, TET pass பண்ணவங்க, குறைந்த பணியிடம்தான் அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிறாங்க.
கவுன்சிலிங் இன்னும் நடந்துகிட்ருக்கு. இன்னும் வந்து கூடுதல் பணியிடம் நிரப்புவாங்க நிச்சயமாக. 1000 போஸ்ட்டு தானே எங்கே எங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி தளர்வு வேண்டாம், சரிங்களா? எந்த வேகத்தில் ஆரம்பத்தில் படித்து TET pass பண்ணீங்களோ அந்த வேகத்திலே படிக்கிறது நல்லது, சரிங்களா? குறிப்பாக தமிழை வந்து ரொம்ப கவனமாக அதிகப்படியான கவனம் செலுத்தி படிக்கிறது நல்லது. தயவு செய்து அந்த அவநம்பிக்கையை ஃபஸ்ட்டு போக்கிருங்க. என்னால் இவ்வளோ தான் போஸ்ட் விட்டுருக்குறாங்க, எக்ஸ்டெண்ட் ஆகாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையை இழக்காதீங்க, தொடர்ந்து படிங்க, சரிங்களா? அடுத்ததாக இன்னொரு தகவல், காலி பணியிடம் பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் நடக்கும்போது அதிகமாக காட்டுறாங்க, ஆனால் வேக்கன்சி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து டிரான்ஸ்ஃபருக்கான காலி பணியிடம் தான். காலி பணியிடம் அதிக அளவில் இருக்குதான். நிதி அவங்கக்கிட்ட எவ்வளோ அரசாங்கத்துக்கிட்ட இருக்கோ அதை பொறுத்து தான் நியமனம் மேற்கொள்வாங்க. அடுத்தடுத்த வருடங்களில் கூட ஷெட்யூல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? நிதி நிலைமை சரியான பின்னாடி நம்பிக்கை இழக்க வேணாம். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு 58, அதாவது வயது வரம்பை உயர்த்தினா நல்லாயிருக்கும். அதுதான் 45ங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். நன்றி.